Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் தெரியப்படுத்தலாங்க. நாங்கள் நல்லா இருக்கோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்ன அதிர்ஷ்டம் காத்திருக்கு, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, காதல் வாழ்க்கை, திருமண வாழ்க்கை, வியாபாரம், அலுவலக பணிகள் என அனைத்துமே எப்படி அமையும் அப்படின்ற பொதுமான தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இதனால் உங்களுக்கு நேரம் மிச்சமாகுங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ கடைசி வரைக்கும் முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மேலும் நமது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி கேட்டுக்கொள்கிறேன். உங்களுடைய மனமார்ந்த ஆதரவுக்கு எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் டிசம்பர் மாதம் 24ஆம் தேதி 2023ஆம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் மார்கழி மாதம் 8ஆம் நாள். ஒருவேளை இந்த வீடியோவை நீங்க சனிக்கிழமை பார்க்கக்கூடிய வாய்ப்புகளும் இருக்குங்க. ஏன்னா நீங்க கன்ஃபியூஸ் ஆகிக்க வேண்டாம். இது வந்து ஞாயிற்றுக்கிழமை 24ஆம் தேதிக்கு உண்டான வீடியோ. நம்ம ஒரு நாளுக்கு முன்னாடியே வீடியோ அப்லோட் பண்றதுனால சில பேர் கன்ஃபியூஸ் ஆயிடுறாங்க. ஸோ அப்படி ஆக வேண்டாங்க. நீங்க சனிக்கிழமை ராசி பலன்கள் வேணும்னாலும் நீங்க நம்ம சேனலோட ஹோம் பேஜ் போய் பார்த்துக்கலாம். இல்லை நடுவில் நான் லிங்க்குமே கொடுப்பேன் ஐ பட்டன்ல, அதை நீங்க பார்த்துக்கலாம். இன்னைக்கு வளர்பிறை பிரதோஷ மற்றும் கிருத்திகை விரத தினம் நண்பர்களே. ஸோ ஒரு விரதம் இருந்தால் 2 பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. இன்றைய தினம் யாரெல்லாம் வந்து பிறந்தநாள் மற்றும் திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களாக இருக்கீங்களோ உங்க எல்லோருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன் நண்பர்களே. Friends, I wish you many more happy returns of the day from today forward. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல பார்த்தரலாம். 9 கூடிய சந்திர பகவான் இன்னைக்கு ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறாருங்க. அதுவும் உச்சமடைந்து காணப்படுகிறார். அவர் ராசியை பார்த்து கொண்டுள்ளாருங்க. செவ்வாயும் சந்திரனும் எதிரெதிரே பார்த்து கொண்டுள்ள சந்திர மங்கள யோகம் ஏற்பட்டுள்ள ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் ராசியிலேயே செவ்வாய் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. 2ஆம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான அற்புதமான சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு புதிதாக தங்க நகைகள் அல்லது விலையுயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் நிறைந்த ஒரு நாளாக இன்னைக்கு அமைதுங்க. ஸோ புதிதாக நிறைய ஒரு விலையுயர்ந்த பொருட்கள் நீங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்கிறது. உங்களது விருப்பங்கள் பெரும்பாலானவை இன்னைக்கு நிறைவேறணும் அப்படின்னா நீங்க விஷ்ணு பகவானை வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு அதிகமான நன்மைகள் காத்திருக்குங்க. குடும்ப வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை அதிகரிக்கும். சண்டை சச்சரவுகளே இல்லாத ஒரு அற்புதமான ஒரு குடும்ப வாழ்க்கையை இன்னைக்கு நீங்க அனுபவிப்பீங்க. நிறைய விஷயங்கள் நீங்கள் வந்து பெருமை கொள்ளத்தக்க வகையில இன்னைக்கு நீங்க முடிக்க முடியுங்க. அதனால பெருமை மிகுந்த நாளாகவும் இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. வண்டி வாகனங்கள்ல நீங்க பயணம் செய்யும் போது உங்களுக்கு சின்ன சின்ன சேஞ்சஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. ஸோ அந்த சேஞ்சஸ் வந்து நல்லதாங்கிறத நீங்க யோசிச்சு அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். தொழில் புரியக்கூடிய வியாபாரிகளுக்கு நீங்க மகிழ்ச்சியான ஒரு நாளாக அமையுதுங்க. ஏன்னா வியாபாரத்தில் உங்களுக்கு என்ன உதவிகள் வேண்டுமோ பெரும்பாலான உதவிகள் உங்களுக்கு சாதகமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இப்போ சூப்பராக இருக்குங்க. குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருத்தருமே ஒத்துழைப்பு தருவாங்க.
நீங்க சந்தோஷப்படக்கூடிய வகையில மனதிற்கும் காதுக்கும் இனிமை தரக்கூடிய வகையில நல்ல செய்திகள் வந்து சேரக்கூடிய வாய்ப்புகளும் இன்னைக்கு இருக்கிறது. கல்வியில மாணவர்களுக்கு இன்னைக்கு மாற்றமான சூழல் இருக்கும். மாற்றமான சூழ்நிலையை நீங்க வந்து பாசிட்டிவாக எடுத்துக்கொண்டு அதை நீங்க வந்து சிறப்பானதாக மாற்றிக்க முடியுங்க. அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஏன்னா நல்ல சூழல் ஒரு தடவை ரெண்டு தடவை வரலாம். அதை நீங்க பயன்படுத்திக்கிறது ரொம்ப முக்கியம். உங்களது வாழ்க்கை தரம் வந்து கண்டிப்பாக உயருங்க. நீங்க செய்யக்கூடிய செயல்பாடுகள் சிறப்பாக அந்த அளவுக்கு உங்களுக்கு உங்களது தரத்தை வந்து உயர்த்தும். நல்ல ஒரு கெத்தாக இருப்பீங்க. அந்த அளவுக்கு சூப்பரான சமூகத்துல ஒரு அந்தஸ்து கூடக்கூடிய தரமான ஒரு வாழ்க்கையை நீங்க வாழக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சூப்பராக இருக்கிறது. நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருக்க முடியுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய குறைபாடுகள் எல்லாமே நீங்கக்கூடிய அல்லது மறையக்கூடிய நல்ல யோகமான தினமாக இன்னைக்கு நீங்க அமைப்பெறுவீங்க. உங்களுடைய பர்சனலான சில ப்ராப்ளம் எல்லாமே இன்னைக்கு உங்களுக்கு நீங்கி விடும். அதனால மன மகிழ்ச்சியை கெடுக்காம கூடிய அந்த பர்சனல் ப்ராப்ளங்களை நீங்கள் வந்து நீங்க முடிந்த அளவுக்கு அதை சமாளிங்க. முடியல அப்படின்னா உங்க பிரச்சனைகளை பத்தி நீங்க யோசிக்காம அதை தள்ளி போடுங்க. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் தரக்கூடிய படிக்கிறது போன்ற விஷயங்களை நீங்க ஈடுபடுங்கள். அதன் மூலமாக மன அழுத்தம் கொஞ்சம் குறையும் நண்பர்களே. உங்களுக்கு மனப்பயிற்சி செய்து உங்க மனத்தில் இருக்கக்கூடிய ப்ரெஷர் வந்து இப்போ குறைச்சிக்க முடியும். ஸோ மனப்பயிற்சி எப்படி செய்யறதுங்கிறது நீங்க இன்னைக்கு கத்துக்கிறது ரொம்ப அவசியம். உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக உங்களுக்கு நிறைய உதவிகள் இன்னைக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு இருக்குங்க. சில தொழிலதிபர்கள் உங்களது க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக நிறைய பணம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பையும் நீங்கள் கண்டிப்பாக இன்னைக்கு பெற முடியும். அந்த வாய்ப்புகள் மூலமாக பணம் சம்பாதிக்கிற மூலமாக பல கவலைகளை நீங்கள் வந்துட்டு சமாளிக்க முடியுங்க. ஸோ வெற்றிகரமான மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் மாற்றிக்க முடியுங்க. இந்த காரிய வெற்றிகள் உங்களுக்கு ரொம்ப சூப்பராகவே இருக்குதுங்க. நீங்கள் ட்ரை பண்ணால் போதுமானது. நீங்கள் வந்து உங்கள் காதல் வாழ்க்கையில பொறுத்த வரைக்கும் உங்கள் மனம் குறைந்த காதலுடனான காதல் வாழ்க்கையில நீங்க இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் பொறுமையாக இருக்கணுங்க. நீங்க உங்க காதலர் மேல எவ்வளவு அக்கறை வச்சிருக்கீங்க அப்படின்றத உங்க காதலர் உணரணும். அதுக்கு தகுந்த மாதிரி வேலைகள் நீங்க செய்யறது ரொம்ப ரொம்ப அவசியங்க. ஏன்னா உங்க காதலர் உங்கள் மீது கொஞ்சம் கொஞ்சம் விஷயங்களுக்காக கோபமா இருப்பாருங்க. ஏன்னா சின்ன சின்ன எதிர்பார்ப்புகளை வந்து உங்களுடைய காதலர் எதிர்பார்த்த விஷயங்களை நீங்க செய்ய முடியாமல் போயிருக்கலாம். இன்றைய தினம் அதன் மூலமாக உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய காதலருடைய பிறந்த நாளை மறக்கிறது போன்ற மாதிரி விஷயங்கள்ல நீங்க இன்னைக்கு ஈடுபாடு காட்டாதனால உங்க காதலர் மேல அக்கறை இல்லைங்கிற மாதிரி உணர்வு இன்னைக்கு உங்களுக்கு அவங்க காதலருக்கு ஏற்படலாம். அதனால உங்க மேல கொஞ்சம் கோபமா இருப்பாருங்க. ஆனாலும் மாலை நேரத்துல அந்த ஊடல் மறைந்துவிடும். இங்க காதல் வாழ்க்கையில கொஞ்சம் கூடுதல் பொறுமையை கடைபிடிங்க. இன்றைய தினம் மிகச்சிறப்பான ஒரு நல்ல நாளாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. சின்ன சின்ன ஏற்ற இறக்கங்கள் காதல் வாழ்க்கையில வரலாங்க. ஆனா நீங்க தைரியமாகவும் உற்சாகமாகவும் இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். இன்னைக்கு நிறைய ஐடியாக்கள் உங்களுக்கு புதிதாக உதயமாகவும் நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா உங்க ஐடியாக்களையும் நீங்க பயன்படுத்தணுங்க. மற்றவங்க ஐடியாக்களை நீங்க உங்க வாழ்க்கையில இன்னைக்கு யூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா உங்களுடைய செயல்பாடுகள் இன்னைக்கு உங்களுடைய தேர்வுகள் உங்களுடைய செலெக்ஷன் இன்னைக்கு சூப்பராக இருக்கும். எனவே உங்களுடைய தேர்வுகள் மூலமாக நீங்க செலக்ட் பண்ண சில விஷயங்கள் மூலமாக அது நல்ல எதிர்பார்த்தை விட நல்ல ரிசல்ட்டை நல்ல லாபத்தை கொண்டு வந்து தரக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்கிறது. ஸோ நீங்க தான் இன்னைக்கு பெஸ்ட்டாக செலக்ட் பண்ணுவீங்க. அதனால உங்களுடைய முடிவுகளையும் நீங்க எடுத்துக்கொள்வது ரொம்ப அவசியங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள். இறை வழிபாடுகள் செய்யுங்கள். உங்க வாழ்க்கை தரம் உயரும். வியாபாரத்துல லாபம் என்பது ஒரு கனவாக வியாபாரிகள் இருக்கும்போது அந்த கனவு இன்னைக்கு நிஜமாகக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. வியாபாரம் மிகச்சிறப்பாக இருக்குங்க. இல்லற வாழ்க்கையில பொறுமை தேவைங்க. இந்த தினம் இல்லற வாழ்க்கையில உங்க வாழ்க்கை துணையிடம் கொஞ்சம் நீங்க ஏற்ற இறக்கமான சூழ்நிலை சந்திக்கலாம். அதனால நீங்க உங்க வாழ்க்கை துணைக்கு முன்னுரிமை கொடுக்கணுங்க. வாழ்க்கை துணைக்கு என்ன தேவை அப்படின்றத நீங்களா தெரிஞ்சுக்கிட்டு அதை அவங்களுக்கு செஞ்சு கொடுக்கறது ரொம்ப அவசியம். அதன் மூலமாக உங்க வாழ்க்கை துணை உங்கள் மீது கோவப்படாமல் இருப்பாருங்க. மேலும் நல்ல ஒரு அக்கறை இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலிங் அவருக்கு ஏற்படும். அது ரொம்ப அவசியம் காதல் வாழ்க்கையில, உங்க திருமண வாழ்க்கையில. அது இன்னைக்கு நீங்க பெறுவதற்கு உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு என்ன தேவை, அவருக்கு எப்போ பிறந்தநாள் வருது, அதெல்லாம் நீங்கள் ஞாபகம் வச்சு நீங்கள் தேவைகள் வந்து அவர் தேவைகளை கேட்காமலே நிறைவேற்றி தர வேண்டியது ரொம்ப முக்கியம். ஸோ அற்புதமான ஒரு இல்லற வாழ்க்கை நீங்கள் அதன் மூலமாக மாற்றிக்கொள்ள முடியும். நிறைய பணம் சம்பாதிக்க முடியுங்க. நண்பர்கள் எல்லாம் உதவி செய்வாங்க. உங்கள் பர்சனல் ப்ராப்ளத்தில் ஒதுக்கி வச்சுக்கிட்டு நீங்கள் வேலையில் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்க. இன்றைய தினம் மாணவர்களுக்கு யோகமான நாளுங்க. எல்லாருக்குமே சூப்பராக இருக்கிறது. நல்ல நகைகள் வாங்கக்கூடிய, பொருளாதார உயர்வு பெறக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள். இறை வழிபாடுகள் செய்யுங்கள். விஷ்ணு வழிபாடு சிறப்பு தரும். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா, இன்னைக்கு நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது, இந்த தினம் விருச்சிக ராசி என்பவர்கள் லைட் எல்லோ கலர் பயன்படுத்தினா அது உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறமாக இன்னைக்கு உங்களுக்கு அமைகிறது. மேலும் நம்பர் 1, ஒன்றாம் நம்பர் அதிர்ஷ்ட எண்ணாக அமைதுங்க. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது நமது விருச்சிக ராசி என்பவர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களாக இருக்கீங்களோ, இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாளுங்க. இறை வழிபாடுகள் நீங்கள் செய்யறது மூலமாக உங்களுக்கு மனதிற்கு சந்தோஷம் கண்டிப்பாக அதிகரிக்கும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்கிறதுனால உங்களுக்கு நிறைய நேரம் கிடைக்கும். அதனால கோயிலுக்கு போகலாங்க. முருகன் வழிபாடு செய்யலாங்க. கிருத்திகை விரதம் இருந்து முருகன் வழிபாடு செய்வது நல்லது. அல்லது முருகன் கோயிலுக்கு போயிட்டு நீங்க இன்னைக்கு வழிபடுவது சிறப்பு. மேலும் இன்னைக்கு பிரதோஷ தினங்கிறதுனால சிவன் கோயிலுக்கும் கூட நீங்க மாலை நேரத்துக்கு போகலாங்க. ரெண்டு கோயிலுக்குமே கூட போகலாம். சிவன் கோயிலுக்கு போகிறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைச்சதுன்னா தாராளமாக மாலை நேரத்துக்கு போயிட்டு வாங்க. ஏன்னா இன்னைக்கு பிரதோஷ தினம், நல்ல சிறப்பு வழிபாடு நடக்கும். அதில் போய் நீங்கள் கலந்துக்கிட்டு நந்தி தேவனையும் நீங்கள் சிவன் பெருமாள் வழிபாடும் இன்னைக்கு தாராளமாக செஞ்சுட்டு வாங்க. அற்புதமான ஒரு நாள். உங்களுக்கு நிறைய வாய்ப்புகள் இன்னைக்கு உருவாகுங்க. நீங்கள் பொன் பொருள் வாங்கலாம். இந்த தினம் வாகன பயணங்கள் போது எங்களுக்கு சின்ன சின்ன மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கிறது. அனுசம் நட்சத்திர நண்பர்களுக்கு நல்ல ஒத்துழைப்பு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் உங்களுக்கு உதவி செய்வாங்க. மனதிற்கு மகிழ்ச்சியான நல்ல செய்திகளும் வந்து சேரும். எனவே அற்புதமான ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்னைக்கு குடும்பத்துல ஒற்றுமை கூடுங்க. சண்டை சச்சரவுகள் குறையும். நிறைய பெருமை மிக்க வகையில் உங்க காரியங்கள் நிறைய இன்னைக்கு முடிக்க முடியுங்க. அதனால கெத்தான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்க முடியும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றகரமான வாய்ப்புகள் உருவாகக்கூடிய நாள் இன்றைய தினம். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான 1 மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.